எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது லக்னத்துக்கு கிடையாது, உங்கள் ராசிக்கு தான். அதாவது கோச்சாரத்தில் இந்த குரு அப்படிங்கிறது மாறுனதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோமே தவிர உங்கள் லக்னத்தில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலோட லக்னத்திற்கு பலன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்கல. சரி, இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு, அதாவது துலாம் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் மறைந்திருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போக போறாரு. குரு வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வருவது அப்படின்னு மிகவும் சிறப்பு. அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அதாவது கோச்சாரத்தில் ஒன்பதாம் பாவத்துக்கு குரு வந்தால் சிறப்பு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ராசியை பார்ப்பார். ராசிக்கு வந்து குரு பார்வை அப்படின்னு கிடைக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய மனநிலை அப்படின்னு ரொம்ப நல்லா சீராகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது எந்த ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுத்தாலும் அந்த ஜாதகம் ரொம்ப கரெக்டாகவே இருப்பார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதாவது ஒன்பதாம் பாவத்தில் உடைய குரு பார்வை அப்படிங்கிறது தனது ஐந்தாவது பார்வையாக ராசியை பார்ப்பார். ஏழாவது பார்வையாக ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாவது பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தைரியமாக சில முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அப்படி இருக்குது. எதற்கு தைரியமாக முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த முடிவு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா எல்லா விஷயத்துக்கும் தைரியமாக நான் முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான விஷயமாக இருக்காது. இப்போ வேணால் அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். குறிப்பாக நான் சொல்கிறது உங்கள் பிஸ்னஸில். ஏன்னா உங்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இரட்டிப்பு வருமானம் வரணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள் எப்பொழுதுமே. அப்போ வந்து பிஸ்னஸ் அப்படி விஷயம் நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்பொழுது உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துடுவீங்க. அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிற விஷயம் கூடுதலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸாக தெரியாது, எல்லாமே சூப்பராக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து லாங் ரன்னில் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். குரு தனது ஏழாவது பார்வையாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஜாதகருக்கு நல்ல தைரியம் அப்படின்னு இருக்கும். அதாவது இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம் மூன்றாம் பாவம் அப்படிங்கிறத. அதே போல் சிறுதூர பயணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதும் மூன்றாம் பாவம் தான். இந்த காலகட்டத்தில் உங்களால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் அப்படி விஷயம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு செயல் அப்படிங்கிறத செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு துணை புரிவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்கள நல்ல வழியில் தான் நம்ம கொண்டு போகிறோமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதன் பிறகு அந்த செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறது நல்லாயிருக்கும். சிறுதூர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் லாங் ட்ராவல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். நீங்கள் தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இரட்டிப்பு வருமானம் வரணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இன்னொரு அடிஷ்னலான ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து சுயநலமாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். ஃபினான்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்பொழுது அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புரியுறதுங்களா?
அதே போல் குருவோட பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறது கூடுதலான ஒரு பலம், ஒரு சந்தோஷம்னு சொல்லுவோம், ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். அதே போல் அந்த ஜாதகருக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உயரும்னு சொல்லலாம். உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படி விஷயம் சீர்கெடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அப்படி நடக்கிறதுலாம் நிறைய சான்சஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். திருமணம் அப்படி நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உயர்கல்வி அப்படிங்கிற விஷயம் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை என்ன புத்தி அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்றார் போல் உங்கள் பலன் அப்படின்னு எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ கோச்சாரத்தில் அந்த குரு பார்வை அப்படின்னு பெற்றிருந்தால் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரத்தில் அந்த சனி பார்வை அப்படின்னு பெற்றிருந்தால் கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி தான் உங்கள் வாழ்க்கையை வந்து வழி நடத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், இந்த பயிற்சி பலன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இதே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ குரு தசையாகவோ அல்லது குரு புத்தியாகவோ இருந்தால் அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சனி தசையோ இல்லை சனி புத்தியோ இருந்ததுன்னா அந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அவ்வளோதான். அதாவது உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை என்ன புத்தி நடக்குதோ அதற்கேற்றாறு போல கோச்சாரத்தில் பலன்கள் அப்படிங்கிறது பார்ப்பது மட்டும்தான் சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியமாக துணிச்சலாக எடுங்க. அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுட்டு அப்புறமா இந்த சைடில் செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.